ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு varalakshmivratham எடுத்திருந்தேன். அதாவது நேற்று எங்கள் வீட்டில் நான் எப்படி ரொம்ப சிம்பிளான மெத்தடில் varalakshmivratham எடுப்பேன், அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதில் எனக்கு எது சரி தப்புன்னெலாம் தெரியாது. நான் எங்கள் வீட்டில் எப்படி varalakshmivratham எடுத்தனோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதில் நிறை குறை எது வேணால் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டே வந்து நான் வீடு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு கம்ப்ளீட் பண்ணி வச்சாச்சு. வீடு எல்லாம் மாப் பண்ணிட்டு குங்கும மஞ்சள் எல்லாமே வச்சுட்டு பூஜை அறையெல்லாம் கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி தாயார் வர போறாங்கன்னா நம்ம வீடு வந்து நல்லா அழகா இருந்தால் மட்டும்தான் வந்து மன நிறைவோடு வருவாங்க இல்லையா? அதனால முன்னாடியே வந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை நைட் வந்து இப்படி தான் இருந்துச்சு. பூ மட்டும் காலையில ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலான்னு விட்டுட்டேன். ஆனால் நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரல. காலையில் எப்படி இருக்குமோ, நம்ம எல்லா வேலையும் செஞ்சுட்டோமோ, தப்பாக ஏதாவது செஞ்சுட்டோமோ, இப்படியே இருந்துச்சு. காலையில் எழுந்தாச்சுங்க. எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூ வைக்க ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பூஜை அறையில் பூ வச்சாதான் பூஜை அறையை பார்க்கவே வந்து நல்லாயிருக்கும். அந்த வேலைகள்லாம் பண்ணிட்டு காலையில் 6 to 7:10க்குள்ளவே வந்து நம்ம அம்மன் நினச்சிடணும் இல்லையா? அதனால் வந்து எல்லா வேலைகளுமே வந்து கடகடன்னு செய்யறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாழை மரம் எல்லாமே கட்டியாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் இப்படி தான் பண்ணுவேன். நான் லாஸ்ட் இயர் பண்ண varalakshmi poojaiயோட லிங்க்கும் வந்து கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். ஒரு மனையில் வந்து நம்ம அம்மனை அமர்த்த போகிறோம் இல்லையா, அந்த மனையிலையும் வந்து கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துகிட்டு வந்து பக்கத்துலேயே வச்சாச்சு. ஏன்னா நம்ம அம்மனை வந்து ரெடி பண்ணும் போது நம்ம எழுந்து எழுந்து போகக்கூடாது இல்லையா? அதனால எல்லா பொருட்களையும் எடுத்துகிட்டு வந்து பக்கத்துலேயே வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் நம்ம எந்த பூஜை பண்ணாலும் முதல்ல வந்து முதற்கண் கடவுள் வந்துருவார் இல்லையா, விநாயகரை தாங்க சொல்கிறேன். விநாயகரை வந்து ஃபர்ஸ்ட் மஞ்சளில் பிடிச்சி வெற்றிலையில் வச்சு அது கூட வந்து அருகம்புல்ல வச்சு விநாயகர் வந்து செட் பண்ணியாச்சு. விநாயகர் வந்து துணை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லா பூஜைகளையுமே பண்ண முடியும். கூடவே பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வ வழிபாடும் இருக்கணும். குலதெய்வத்தையும் மனசில் நினச்சிக்கிட்டே இந்த பூஜையை வந்து சிறப்பாக நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டே நான் இந்த வேலை எல்லாமே செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் வந்து படபடப்பாக தான் இருந்துச்சு. நம்ம எத்தனை வருஷம் செஞ்சாலுமே அந்த வருஷம் செய்யும் போது கொஞ்சம் படபடப்பாக தான் இருக்குது. இது எனக்கு வந்து 4வது வருஷமா இல்லை 5வது வருஷமான்னு சரியாக ஞாபகம் இல்லை, இருந்தாலுமே கொஞ்சம் படபடப்பாக இருந்துச்சு. விநாயகருக்கு தேவையான அருகம்புல் பூ எல்லாமே வச்சு விநாயகர் வந்து அழகாக அமர்த்தியாச்சு. அடுத்து ஒரு பெரிய தாம்பூலம் எடுத்திருக்கேன். அந்த தாம்பூலத்தில் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி வந்து 3 கைப்பிடி அளவு எடுத்து போட்டுக்கலாம். எப்போவுமே வந்து நம்ம மகாலட்சுமியை கூப்பிடும்போது மகாலட்சுமி தாயே எங்கள் வீட்டில் அன்னக்குறை எதுவுமே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி நம்ம வந்து வேண்டிக்கிட்டே இந்த பச்சரிசியை வந்து தட்டில் போட்டு அப்படியே வந்து நம்ம கலசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கலசத்தில் வந்து நூல் சுற்றுவாங்க இல்லையா, எனக்கு வந்து நூல் அந்தளவுக்கு சுத்த தெரியாதுன்றதுனால நான் வந்து ஒரு மஞ்சள் கயிறு மட்டும் கட்டிக்கிட்டேன். வேணும்னா சுற்றலாம், எனக்கு வந்து அந்த அளவுக்கு டைமும் இல்லை. சரி, அதனால் வந்து நம்ம கலசத்தில் மஞ்சள் நூலை வந்து சுற்றினாலே வந்து அம்மனுக்கு வந்து ஏற்றுக்குவாங்க. அதனால் நான் பண்ணிவிட்டு முக்கால் அளவுக்கு வந்து பச்சரிசியை போட்டுக்கிட்டேன். பச்சரிசியை போட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வந்து அந்த எந்த பாத்திரத்தில் எந்த அரிசி எடுத்தாலுமே அந்த அரிசியை தூக்கி அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் வச்சுட்டு தான் அடுத்து வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் வந்து அப்படியே கொஞ்சம் வச்சுட்டேன்.
பச்சரிசி கூடவே அம்மனுக்கு பிடிச்ச பாசி பயிரையும் நான் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். பாசி பயிர் சேர்த்ததுக்கப்புறம் என்னென்னலாம் தேவைப்படுமோ அந்த பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எலுமிச்சம்பழம், மஞ்சள், குங்குமம், காதோல கருகமணி, மாசிக்காய், ஜாதிக்காய், அடுத்து ஏலக்காய், கிராம்பு, அம்மனுக்கு பிடிச்ச வாசனை திரவியங்கள் எல்லாத்தையுமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம், அப்புறம் விரலி மஞ்சள் எல்லாமே நான் எடுத்து ஒரு தாம்பூலத்தில் ரெடியாக வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக சேர்த்தாச்சு. இது அதெல்லாம் கிடையாது, அம்மனுக்கு வந்து வாசனை திரவியங்கள் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதனால் வாசனை திரவியங்கள் என்னென்ன இருக்குமோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து முக்கியமானது மாவிலை. மாவிலை இல்லாமல் எந்த ஒரு சுபகாரியங்களுமே வந்து நடக்காது இல்லையா? அதனால் வந்து அம்மனை நம்ம வீட்டுக்கு அழைக்கும் போதும் ரொம்ப முக்கியம் வந்து மாவிலை. அதை வந்து ஒற்றை படையில் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அதை வச்சதுக்கப்புறம் ஒரு முழு தேங்காயை வந்து நல்லா அம்மனோட முகமாக பாவிச்சு அதில் வந்து நல்லா மஞ்சள்லாம் பூசி அதையே வந்து நம்ம வச்சுக்கலாம். இதுதான் இப்போ வந்து அம்மனோட உருவம். இதை வந்து நம்ம எப்படிலாம் அலங்காரம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அம்மனுக்கு வந்து நம்ம நெற்றி பொட்டு தான் வைக்கணும். நான் குங்குமத்தால் வந்து நெற்றி பொட்டு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கட கட கடன்னு அம்மனை வந்து அழகாக ரெடி பண்ண போகிறேன். எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ரெடி பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு அழகாக புடவைலாம் ரெடி பண்ணி ஒட்டியானெல்லாம் போட்டாச்சு. இதுக்கு மேலே என்னது, பூ வச்சு அலங்காரம் பண்ண வேண்டியது தான். நான் வந்து சூப்பராக பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். அம்மனோட திருவுருவம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பராக இருக்காங்களா? அம்மனை வந்து அழகாக ரெடி பண்ணிட்டு கடைசியில் வந்து மஞ்சள் தாலி கயிறும் கட்டியாச்சு. அதை கட்டினதுக்கப்புறம் தான் அம்மனுக்கு வந்து ஒரு அழகே வந்துடுற மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக அம்மன் வந்து அமைஞ்சிட்டாங்க. அம்மனுக்கு பிடிச்ச பச்சை கலரில் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன் சாரீ போட்டு. அப்புறம் அம்மனுக்கு பிடிச்சது ரொம்ப பார்த்தீங்கன்னா தாமரை மலர். அந்த தாமரை மலர் எனக்கு இந்த டைம் ரொம்பவே கிடச்சிது. அதையே வந்து அழகாக ரெடி பண்ணியாச்சு. அழகாக அம்மனை கூட்டிகிட்டு வந்து வாசலில் வந்து அமர்த்தியாச்சு. வெளியில் இருக்கக்கூடிய வாசலில் அழகாக 2 குத்து விளக்கும் ஏற்றி வச்சுட்டு இதுக்கப்புறம் அம்மனை வந்து கற்பூரம் ஆரத்திலாம் காட்டி அம்மா எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு இதுக்கப்புறம் நான் அழைக்க போகிறேன். கற்பூர ஆரத்திலாம் காட்டி அம்மனை வந்து அழகாக நம்ம வீட்டை பார்த்தா மாதிரி அமர்த்தி அப்படியே வீட்டை பார்த்தா மாதிரியே வந்து உள்ளே தூக்கிட்டு வரணும். நம்ம வச்ச மணப்பலகையோடு அப்படியே எடுத்துகிட்டு வரணும். வரும்போது வரலட்சுமி தாயே எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மன நிறைவாக கூட்டுக்கிட்டே வந்தால் அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாகவே உள்ளே வருவாங்க. அப்படி தான் நானும் கூட்டிகிட்டு வந்தேன். அதை தூக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய உடம்பே வந்து சிலுத்துருச்சு. அந்த மாதிரி ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அப்படியே அம்மனை கூட்டிக்கிட்டு உள்ளே வந்து அழகாக நம்ம கோலம் போட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுவும் தாமரை கோலம் தான் போட்டு வச்சுருந்தோம். அதில் வந்து அழகாக அமர்த்தியாச்சு. இதுக்கப்புறம் வெளியில் இருக்கக்கூடிய குத்து விளக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து அம்மனை வந்து நம்ம இதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணலாம். நான் அம்மனுக்கு வந்து பிடிச்ச அருகம்புல், அப்புறம் வில்வ இலை, துளசி இலை எல்லாமே வச்சுருந்தேன். அது எல்லாமே உங்ககிட்ட சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். அது எல்லாமே வச்சுட்டேன். என்னென்னலாம் பிடிக்குமோ அது எல்லாமே வச்சாச்சு. உங்களுக்கு என்ன கிடைக்குதோ, மறிக்கொழுந்து அதெல்லாம் கிடைச்சா கூட நீங்கள் வைக்கலாம். நான் வந்து இந்த டைம் அம்மனுக்கு பிடிச்ச எல்லா ஐட்டமும் வந்து வச்சுட்டேன். அம்மனுக்கு பிடிச்ச எல்லா ஐட்டமும் நம்மளால் வைக்க முடியாது தான், இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச ஒரு சில ஐட்டங்களை வைக்கலாம். அடுத்து வந்து காலையில் அம்மனை உள்ளே கூட்டிகிட்டு வந்தோடனே அம்மனுக்கு வந்து பசிக்கும் இல்லையா, காலையிலேயே வந்து நம்ம அம்மனுக்கு பிரசாதம் படைக்கணும். நான் இன்னைக்கு என்ன பிரசாதம் பண்ணேன்னா சர்க்கரை போட்டு பாலும், அடுத்து வந்து அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச பாசிப்பயிர் வெண்பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். அதே செஞ்சு அம்மனுக்கு வந்து ஆராத்தி எடுத்துட்டு, அதாவது கற்பூரத்தில் ஆராத்தி காட்டிட்டு அப்படியே அம்மனுக்கு வந்து சாதத்தையும் வந்து அப்படியே ஊட்டி விட்டுட்டேன். இன்னைக்கு வந்து காலையில் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிச்சு எனக்கு. அதை கூட்டிகிட்டு வந்து உள்ளே வச்சோடனே நம்ம வீட்டுக்கே வந்து ஒரு மங்களகரமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. அப்படியே அம்மனுக்கு வந்து நல்லபடியாக இது எல்லாத்தையும் வந்து சமர்ப்பணம் பண்ணியாச்சு. அப்படியே நான் வந்து நம்ம சரடு கயிறையும் கையில் கட்டிக்கிட்டேன். ஹஸ்பண்ட் இருந்தால் ஹஸ்பண்ட் கையில் கொடுத்து கட்டலாம். அவங்க வந்து ஆஃபீஸ் போயாச்சு, அதனால் நம்மளே கட்டிக்க வேண்டியதுதான். வீட்டில் வேறு யாருனா இருந்தால் கூட கட்டலாம். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து யாருமே இல்லை. அப்போ யார் உங்களுக்கு வீடியோ எடுக்குதுன்னு கேட்பீங்க. ஸ்டாண்ட் வச்சு தான் வீடியோ எடுத்தேன். அதனால தான் வந்து நிறைய வந்து சரியாக கவர் பண்ண முடியல. அப்படியே சரடு கயிறும் கையில் கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். என்னோட காலை பூஜை வந்து முடிஞ்சுது. மகாலட்சுமி தாயை கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டில் அமர்த்தின பிறகு நமக்கு என்ன வேலை இருக்கும், அடுத்து அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோன்னு யோசிச்சு யோசிச்சு சமைக்கிற வேலையாக தான் இருக்கும். நானும் கிச்சனுக்குள்ளே போயிட்டு அம்மனுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு யோசிச்சு யோசிச்சு சமைச்சேன். அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா பருப்பு பாயசமும் செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி எதெல்லாம் பிடிக்கும்னு நம்ம யோசிச்சு பார்த்து சந்தோஷமாக செய்யும் போது நமக்கு தான் அந்த எனர்ஜி எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியாது. அவ்வளோ ஆக்டிவாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாப்பிடாம வேற இருப்போமா, இருந்தாலும் பசிக்கவே பசிக்காது. இந்த மாதிரி சாமி கும்பிட்ற டைம்லலாம் நமக்கு எனர்ஜி எங்கேருந்து தான் வரும்னே தெரியாது. பெண்களை சொல்கிறேன் நான். சாம்பார், வடை, பாயசம், லெமன் ரைஸ், கர்ட் ரைஸ், சக்கரை பொங்கல், பருப்பு பாயசம், மெதுவடை, இந்த மாதிரி அம்மனுக்கு பிடிச்ச ஒரு சில ஐட்டங்கள் வந்து நான் சமைச்சிருந்தேன். அது எல்லாத்தையுமே வந்து அம்மனுக்கு படையல் வைக்க போகிறேன். படையல் வச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து வர திருப்தி சந்தோஷம் தானே. அப்படியே சமைச்சு முடிச்சுட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணிட்டேன். 4 மணிக்குள்ளவே இந்த எல்லா வேலைகளும் முடிச்சிட்டேன். கரெக்டாக 4 to 6க்குள்ளே வீட்டில் இருக்க மற்ற வேலைகள்லாம் முடிச்சுட்டு 6 மணிக்கு எல்லாமே விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நானும் ரெடி ஆகிட்டு விளக்கேற்றிட்டேன். 6 மணிக்கு நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணாதான் கிட்டத்தட்ட ஒரு 8 மணிக்குள்ளவாவது நம்ம பூஜையை முடிக்க முடியும். நிலைவாசலில் விளக்கேற்றிட்டு அப்படியே உள்ளே போயிட்டு குத்து விளக்கு, அடுத்து வந்து காமாட்சி விளக்கு எல்லாத்தையும் வந்து நான் ஏற்றணும். எப்பவுமே வந்து 6 மணிக்கெல்லாம் வந்து பெண்கள் வீட்டில் விளக்கேற்றுறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளேயும் விளக்கேற்றியாச்சா. இப்போ நம்ம சமைச்சு வச்ச எல்லா ஐட்டமும் அப்படியே இருக்குது. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஃபர்ஸ்ட் நான் வந்து அச்சதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து படையல் வைக்க போகிறேன். நான் காலையில் வந்து அம்மனுக்கு எந்த ஒரு அச்சதையுமே பண்ணவே இல்லை. 3 அச்சதையுமே இப்போ தான் பண்ண போகிறேன். குங்குமம், பூ, அடுத்து பார்த்தீங்கன்னா நாணயங்களால் அர்ச்சனை, இது எல்லாமே பண்ண போகிறேன். அதனால் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அழகாக வந்து அம்மன் கிட்ட உட்காந்து நிதானமாக மகாலட்சுமி போற்றி எல்லாமே படிக்கணும். கரெக்டாக ஒரு 2 மணி நேரமாவது ஆகும் நமக்கு இந்த பூஜையெல்லாம் வந்து முடிவு பண்ணுறதுக்கு. வருஷத்தில் ஒரு நாள் நம்ம ஒரு 2 மணி நேரம் வந்து இல்லை வரலட்சுமிக்காக செலவு பண்ணுறது வந்து தப்பே இல்லைல்ல. அப்போ தான் வந்து நமக்கு லக்ஷ்மி எல்லாத்தையும் கொடுப்பாங்க. அதனால் வந்து நானும் பொறுமையாக உட்காந்து அழகாக 108 108 வந்து படிச்சுட்டே இருந்தேன். இப்போ வந்து அதாவது ஊதுவத்தி சாம்பிராணி புகை எல்லாமே ஏற்றிட்டு பூஜை ரூமே பார்த்தீங்கன்னா ஒரே வாசனையாக அடுத்து புகை மூட்டமாக மங்களகரமாக இருந்துச்சு. நானும் உட்காந்து இது எல்லாத்தையும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபோனில் பார்த்து தான் படிச்சுட்டு இருந்தேன். குங்கும அர்ச்சனை வந்து ஃபஸ்ட்டு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மனுக்கு வந்து கற்பூர ஆரத்தி காட்டிட்டு நம்ம வந்து திரும்பவும் மலரால் வந்து அர்ச்சனை பண்ணணும். ஒவ்வொரு அர்ச்சனைக்கு அப்புறம் ஒவ்வொரு டைம் வந்து நம்ம ஆரத்தி எடுக்கணும், அதாவது கற்பூர ஆரத்தி காட்டணும். அப்போ தான் வந்து ஒவ்வொரு அர்ச்சனையுமே வந்து அம்மனுக்கு சமர்ப்பணமாகும். ஃபர்ஸ்ட் வந்து குங்கும அர்ச்சனையை முடிச்சுட்டு ரெண்டாவது வந்து மலரால் வந்து நான் அர்ச்சனை பண்ண போகிறேன். இதுக்கான அர்ச்சனை வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிட்டேன். ஒவ்வொரு அர்ச்சனைக்குமே வந்து 108 108 லக்ஷ்மி போற்றி வந்து நான் படிச்சிருந்தேன். குங்கும அர்ச்சனை நல்லபடியாக முடிச்சுட்டு அடுத்து வந்து மலரான அர்ச்சனை பண்ணுறதுக்கு ரெடி ஆயாச்சு. நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து ஃபோனை பார்த்து தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய லக்ஷ்மி போற்றி வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சில மகாலட்சுமியை போற்றியும் வரலட்சுமியை போற்றியும் அஷ்டலட்சுமியை போற்றியும் இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச லக்ஷ்மி போற்றியை கூட ரிப்பீட்டடாக வந்து 108 டைம் சொல்லலாம். அதுவுமே இப்போ எதுவுமே தெரியலனா ஓ மகாலட்சுமியை போற்றியும் இதையே நம்ம 108 டைம் சொன்னால் கூட அம்மன் வந்து நம்மளை நல்லபடியாக ஏற்றுப்பாங்க. அழகாக 3 அர்ச்சனையுமே முடிச்சுட்டு ஒவ்வொரு அர்ச்சனைக்கு இடையிலும் 108 108 சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காட்டிட்டு ஃபைனலாக வந்து நான் படையலும் போட்டுட்டேன். இப்போ சாமிக்கு தேவையான புடவை, அப்புறம் வளையல், தாலிக்கயிறு, வெத்தலைப்பாக்கு, சாமிக்கு வந்து அவங்களுக்கான சீர்வரிசை எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்படியே தாம்பூலம் கொடுக்குறவங்களுக்கும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்ம சமைச்ச எல்லா ஐட்டத்தையும் போட்டு படையல் வச்சாச்சு. எங்கள் வீட்டில் varalakshmi poojaiயை ரொம்ப சந்தோஷமாகவும் மனசுக்கு நிறைவாகவும் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. தீபாராதனை எல்லாமே காட்டினதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து நிம்மதியாகவே இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. அதாவது வியாழக்கிழமை நைட்டு 1 மணிக்கு போல தான் தூங்கினேன். அடுத்த நாள் காலையிலே சீக்கிரமாக எழுந்தாச்சு. இந்த பூஜை முடியறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அம்மன் என் கனவுலேயே வந்து அடிக்கடி வந்து போகிற மாதிரிலாம் கனவு வந்துச்சு. இதே நினச்சிட்டே இருந்ததுனாலே என்னன்னு தெரியல. உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி பூஜை எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நைட்டு ஃபுல்லாக வந்து தூக்கத்துலலாம் கனவுலாம் வருமான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியே தாம்பூலம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. தாம்பூலம் வந்து 5 பேருக்கு மட்டும் தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வளையல், வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, குங்கும மஞ்சள், ப்ளவுஸ் பீட் இதெல்லாம் கொடுத்துட்டு அம்மா கிட்டே வந்து ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கியாச்சு.
அடுத்து நமக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ அழகாக இருக்க நம்ம வரலட்சுமி அம்மனை வந்து ஆரத்தி எடுக்காமல் விடக்கூடாது இல்லையா? நிறைய திருஷ்டி போட்டிருக்கோம், என் கண்ணே வந்து போட்டிருக்கோம். அத்தனை டைம் வந்து நான் சாமியை பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டே இருந்தேன். அதனால அழகாக வந்து அம்மனுக்கு திருஷ்டி எடுத்தாச்சு. இந்த டைமில் மங்கள வாழ்த்து பாடல் பாடலாம். நான் வந்து வாய்க்குள்ளேயே முனறிக்கிட்டே வந்து அம்மனுக்கு திருஷ்டி எடுத்திருந்தேன். ஏன்னா வந்து எல்லாரும் இருந்தாங்களா, வெளில கொஞ்சம் சவுண்டாக பாடுறதுக்கு வந்து ஒரு மாதிரி ஷையாக இருந்துச்சுன்னு மனசுக்குள்ளேயே பாடியாச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக நம்ம வந்து வரலட்சுமி அம்மனுக்கு ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் புனர்பூஜை பண்ணிட வேண்டியதுதான். புனர்பூஜை பண்றதுக்கு முன்னாடி ஃபைனலாக சாமிக்கு தீபாராதனை எல்லாமே காட்டிட்டு, மகாலட்சுமி தாயே நீங்க எப்பவுமே எங்க வீட்டில் வந்து வாசம் பண்ணணும்னு சொல்லி சாமி நல்லா வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு ஆரத்திலாம் காட்டிட்டு நான் வந்து இந்த புனர்பூஜையை பண்றேன், நல்லபடியாக ஏற்றுக்கோங்கன்னு சொல்லி சாமி கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணணும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நெல், அரிசி, மிளகாய் எல்லாமே வந்து நான் பானையில தான் வச்சிருப்பேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆயா காலத்து பானைங்க, ரொம்ப பழமையான பானை. பானை சைஸை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இப்போல்லாம் இந்த சைஸ் பானை கிடைக்கிறதே கிடையாது. இதெல்லாம் ரொம்ப சென்டிமெண்ட்டாக நான் வச்சிருக்கேன். எப்பவுமே நான் வந்து எங்கள் பூஜை ரூமில் வந்து பானை வச்சிருப்பேன். இப்போ அந்த பானையில் இருக்கக்கூடிய நெல் எங்கள் வீட்லேயே அறுவடை பண்ண நெல்லை தான் வந்து நான் அம்மனை வந்து அமர்த்த போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கலசோட தூக்கி நம்ம அப்படியே அந்த பானைக்குள்ளே வச்சிடலாம். பட் கலசம் வந்து உள்ளே போகாது, அதனால் மேலே இருக்கக்கூடிய தேங்காய் இருக்குல்ல, அதை மட்டும் எடுத்து நான் வந்து அப்படியே பானைக்குள்ளே வச்சிடுறேன். இது எல்லாமே வந்து நிறைய பேர் வந்து இன்னும் பானையெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மண் பாத்திரம்லாம் பார்க்கவே ரொம்ப ஆசைப்படுவேன். அது ஏதாவது பாத்திரம்னாலும் நான் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவேன். நல்லபடியாக நம்மளோட varalakshmivratham வந்து ஃபைனல் ஆச்சு. கலச தேங்காயை எடுத்து நம்ம நெல் பானையில் வச்சாச்சு. அடுத்து கலசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் நம்ம வந்து எடுத்துடலாம். பூ வந்து எனக்கு எங்கள் வீட்டில் ஒரு மகாலட்சுமி கேலண்டர் இருக்குது, அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கேலண்டருக்கு போடணும்னு தோணுச்சு. எங்கள் வீட்டில் எவ்வளோ மகாலட்சுமி ஃபோட்டோ இருக்குது, இருந்தாலும் எனக்கு அந்த கேலண்டர் பார்த்த உடனே அந்த கேலண்டரில் தான் போடணும்னு தோணுச்சு. அதனால் பூ எடுத்து அந்த கேலண்டருக்கு போட்டி ஒரு இடத்துல வந்து மாட்டியாச்சு. அடுத்து அம்மன் கழுத்தில் இருக்கக்கூடிய தாலி வந்து எடுத்து நம்ம புடவை வச்சோம்ல, அந்த புடவை கூடயே வச்சுருக்கேன். இருக்கிற ஒவ்வொரு பொருளையுமா எடுத்து நம்ம தனித்தனியாக வச்சுக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய பச்சரிசி வந்து நம்ம பொங்கல் பண்ணிடலாம். அதில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழம் எல்லாத்தையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த பூவெல்லாம் எதுவுமே வந்து காலில் படக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே வந்து அம்மன் மேலே இருந்து நம்ம எடுத்தோம் இல்லையா, அதனால வந்து ஏதாவது ஒரு தண்ணியிலையோ இல்லை எங்கேயாவது நம்ம எடுத்துட்டு போய் தூரமாக போட்டுடலாம். ஆனால் காலில் மட்டும் படவே கூடாது. நம்ம நெல்லுக்குள்ளே வச்சிருக்கோம்ல கலச தேங்காய், அதை ஒரு 3 நாள் கழிச்சு எடுத்து ஏதாவது ஸ்வீட் பண்ணிக்கலாம். அடுத்து அம்மனுக்கு செலுத்தின அந்த ப்ளவுஸ் புடவை கட்டியிருந்தால அதை வந்து நாம மட்டும்தான் வந்து போட்டுக்கணும்.
எடுக்க முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவ நீ?
அதாவது பூஜை பண்ணவங்க மட்டும் தான் போடணும். மற்றபடி வெளியில் இருக்க ஆளுங்களுக்குலாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். மற்றபடி அம்மனோட கயிறு, தாலி கயிறு போடணும்ல, அதை வந்து நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வேறு எதுவுமே இந்த பூஜையில் பண்ண எதுவுமே வந்து, அதாவது கலசத்தில் வச்ச எதுவுமே வெளியில் இருக்கக்கூடிய யாருக்குமே கொடுக்கக்கூடாது. அவ்வளோதான். என்னோட பூஜை வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு எளிமையான முறையில் நான் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து varalakshmi poojai பண்ணியிருந்தேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கானுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அவ்வளோதான்.
நீங்கள்லாம் எப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் நம்ம எடுத்து தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம். இது எல்லாமே பிரித்து எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த பூஜையே வந்து கம்ப்ளீட் ஆகும். ஒரு வருஷத்தில் ஒரு டைம் வரக்கூடிய இந்த பூஜை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. கண்டிப்பாக வந்து புதுசாக பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக பண்ணலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது.
வீட்டுக்கு போவா.
இவங்க பண்ணணும் அவங்க பண்ணணும்னா யார் வேணால் பண்ணலாம். இவ்வளோ நிறைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.
அவ்வளோதான் போச்சு.